தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு வணக்கம் சார். மதுரை அழகர் கோவிலினுடைய புராதன அடையாளமாக இருக்கக்கூடிய ராஜா சேதுபதி மண்டபத்தை பாதுகாக்கிறதுக்கான வேண்டுகோள் இது. உங்கள் கண்ணு முன்னாடி இங்கே எத்தனை இந்து வழிபாட்டு தலங்களை இடித்து நொறுக்குனாங்க, சொத்த காரணங்களை சொல்லி நீங்கள் பார்த்தீங்க, அதை எத்தனையோ இடங்கள்ல நீங்கள் கண்டிச்சிருக்கீங்க. அதே மாதிரி தான் மதுரை அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று ஆன்மீக அடையாளமான அந்த ராஜா சேதுபதி மண்டபம்ங்கிறது சாலை விரிவாக்கத்துக்கு இடையூறாக இருக்குது, அதனால் அதை இடித்து தள்ள போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நைட்டோட நைட்டாக வந்து இடிச்சுட்டு போயிடுவாங்களா, பொழுது விடிஞ்சா இருக்குமா இருக்காதாங்கிற மாதிரியான மன உளைச்சலோடவே இருந்துட்டு இருக்காங்க. இந்த மதுரை மீனாட்சி கோவில், அழகர் கோவில், அங்கே இருக்கக்கூடிய அந்த சேதுபதி மண்டபம் அப்படிங்கிறது வெறும் கல் மண்டபம் இல்லை. மதுரை சமஸ்தானத்துக்கும் ராமநாதபுர சமஸ்தானத்துக்கும் இருந்த வரலாற்று தொடர்பு, ஆன்மீக தொடர்புகளுக்கான ஒரு கண்கண்ட சாட்சியம் அது. எப்படி வந்து அந்நிய படையெடுப்புன்னு வரும்போது இந்த மக்கள் வந்து ஓர் அணியில திரண்டு நின்று அவங்களை எதிர்த்திருக்காங்க, அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு ஆன்மீக பற்றுதல் ஒற்றுமை இருந்திருக்குன்றதுக்கான அடையாளம். இன்னொரு பக்கம் அந்த மதுரை மீனாட்சி அழகர் கோவில் சுற்று வட்டாரங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன மரத்தடி கோவிலுக்கு கூட, ஒரு ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு நடுக்கலுக்கு கூட ஒரு வரலாறு உண்டு. அந்த வரலாற்றுடைய பிணைப்புல அந்த அடையாளங்கள், ஆன்மீக திருத்தலங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில மதுரை மீனாட்சி கோவிலுடையும் அழகர் கோவிலுடையும் சம்பந்தப்பட்டிருக்கும். ஏன்னா அந்த ஒட்டுமொத்த தென் மாவட்டமும் வந்து அந்த அழகர் கோவில் மீனாட்சி அப்படின்ற அந்த வரலாற்று ஆணிவேர்ல தான் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்கான சாட்சியங்கள் இதெல்லாம். இதுல ஒரு சங்கிலி தொடர் அறுபட்டாலும் மதுரை ஆன்மீக தலத்தினுடைய புராதனமும் தொன்மையும் பாழாகிடும். அதை நம்மால மீள கட்டமைக்க முடியாதுங்கிறதால கைமீறி எதுவும் போறதுக்கு முன்னாடி அதை பாதுகாத்து கொடுங்க அப்படின்னு உங்ககிட்ட கேட்கிறோம். மதுரை மீனாட்சி அப்படின்னாலே அது வெறும் சம்பிரதாயமான வழிபாடு மட்டும் கிடையாது. மீனாட்சி திருக்கல்யாணம் அப்படின்னு வந்தா அங்க மீனாட்சின்ற சக்தி வழிபாடு, சுந்தரேஸ்வரருங்கிற சிவ வழிபாடு, அழகர் கள்ளழகர் சுந்தரராஜ பெருமாள்ங்கிற வைஷ்ணவ திவ்ய தேசத்திற்கான வைணவ வழிபாடு, பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமின்னு சொல்லும் போது அது ஒரு காவல் தெய்வம், சிறு தெய்வ வழிபாடு, பழமுதிர் சோலை முருகன், நூபுர கங்கை ராக்காயி அம்மன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெண் தெய்வ வழிபாடு, இன்னொரு பக்கம் விநாயகர் வழிபாடு. இது எல்லாமே நம்ம சனாதன தர்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழிபாட்டு முறைகளும் ஒரு நாள் ஒரு இடத்துல ஒட்டு மொத்தமா ஒரே ஆன்மீக குடும்ப விழாவா சங்கமிக்கக்கூடிய ஒரு ஆன்மீக அடையாளம் தான் சார் அந்த மதுரை சித்திரை திருவிழா. இங்க சைவம், வைணவம், கௌமாரம், சக்தி வழிபாடுன்னு பல பிரிவுகள் இருந்தா கூட அது எல்லாமே ஒரு குடும்பத்தினுடைய ஆன்மீக அடிப்படையில வந்த விழா தான், அந்த பாரம்பரியம் தான் அப்படின்னு சொல்றதுக்கான சாட்சியமா தான் மதுரை சித்திரை திருவிழா இருந்துட்டு இருக்கு. இங்க சைவம் வைணவம்ன்ற பேர்ல பிரிவினையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிற பல பேருக்கும் அந்த திருவிழாவும் அதனுடைய அடையாளங்களும் உறுத்தலாவே இருந்துட்டு இருக்கும். அதனால கூட இதை குறி வச்சு இந்த மாதிரியான ஒரு சதியை அரங்கேற்றாங்களோன்ற அச்சமும் இருக்கு. ஏன்னா இது வந்து வெறும் ராஜா சேதுபதி மண்டபத்தோடு நிற்காது. இது அடுத்தடுத்த கட்டங்கள்ல மதுரை மீனாட்சி கோவிலையும் அழகர் கோவிலையும் குறி வச்சு நகரும்ன்றது இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது உங்களுக்குமே நல்லா தெரியும்.
அந்த வகையில இன்னொரு பக்கம் மோடி ஐயா வந்து மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு போனதுனால சர்வதேச கவனத்தையும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஈர்த்திருக்கு. அந்த காழ்ப்புணர்ச்சியும் இருக்கலாம். இனி இந்த சித்திரை திருவிழா இந்த மாதிரியான விஷயங்களோட பேசும்போது இன்னொரு பக்கம் இவங்க எல்லாருக்குமே வந்து சனாதன தர்மம் பெண்களை வந்து இழிவுபடுத்துது, அடிமைப்படுத்துது அப்படி சொல்லி தான் இங்க வந்து மத துவேஷமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாருக்கும் முகத்துல அரையிற மாதிரியான ஒரு சாட்சியமா இருக்கிறதுனா அது மதுரை மீனாட்சி கோவில். ஏன்னா மதுரைனாலே மீனாட்சி, அங்க அரசியும் அவதான், இளவரசியும் அவதான், மகாராணியும் அவதான், தெய்வமும் அவதான். அங்கே முதல் மரியாதை மீனாட்சிக்கு தான். அப்போ அந்த மீனாட்சிங்கிறவ எப்படிப்பட்ட ஒரு பெண் ஆளுமையா, பெண் அரசியா, ஒரு வலுவான ஆளுமையா இருந்திருக்கா, அவளை எப்படி வந்து இந்த சனாதன தர்மம் வந்து அங்கீகரிச்சிருக்கு, கௌரவிச்சிருக்கு, அவ எப்படி இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடி தீர்த்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் மதுரை மீனாட்சி. அப்போ அந்த அடையாளங்களை எல்லாம் அழிக்காத வரைக்கும் இங்க சனாதனத்துக்கு எதிரான வந்த தோஷங்களை வந்து இவங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாது. அதுக்கான ஒரு சதியாவும் இது இருக்கலான்ற அச்சம் இருக்கு. இந்த ஆன்மீக வழிபாட்டு தலங்களை வந்து அழியாம பாதுகாக்கும் மூலமா மட்டும்தான் நம்ம வந்து அந்த வரலாற்று ஆன்மீக பாரம்பரிய தொன்மைகளை வந்து பாதுகாக்க முடியும். இந்த உலகம் பூரா இருக்கக்கூடிய மக்களை வந்து அந்த ஒற்றை சித்திரை திருவிழா வந்து சொந்த மண்ணை நோக்கி கொண்டு வருது, அந்த வழிபாட்டு முறையை நோக்கி கொண்டு வருது. அதையெல்லாம் சிதைக்கணுன்ற திட்டமிட்ட சூழ்ச்சியா கூட இது இருக்கலான்ற அச்சமும் இருக்கு. எதுவும் அங்க கைமீறி போறதுக்கு முன்னாடி நீங்க இந்த விஷயத்துல தலையிடணுன்றதுனால தான் உங்ககிட்ட கோரிக்கை வைக்கிறோம். தமிழகத்துல இருக்கக்கூடிய நாதியத்த இந்துக்களுக்கு ஒரே புகலிடம், ஒரே சரணாலயம்னா அது தமிழக பாஜகவும் இங்க இருக்கக்கூடிய இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகளும் தான். நீங்க இந்த விஷயத்த கையில் எடுத்தீங்கன்னு சொன்னா நிச்சயமா அங்க எதுவும் கைமீறி நடக்காது. ஏன்னா ஒரே ஒரு ட்விட்டு அண்ணாமலை ஐபிஎஸ் போட்டாருன்னு சொன்னா இங்க அமைச்சரவையே மாறுது. ஒரே ஒரு கூட்டத்தை வந்து அன்னூர்ல போட்டு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தாருன்னு சொன்னா அடுத்து அவங்க போட்ட அரசாங்க உத்தரவையே நிறுத்தி வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆளுமையா இருக்கக்கூடிய நீங்க இந்த விஷயத்தை கையில எடுத்தீங்கன்னா நிச்சயமா அந்த சேதுபதி மண்டபம் பாதுகாக்கப்படும். அதன் மூலமா மதுரை புராதனமும் பாதுகாக்கப்படும். தயவு செய்து இந்த விஷயத்தை தலையிட்டு இதுல கையில எடுங்க. ஒரு புராதன நகரத்தை வந்து பாதுகாத்த திருவண்ணாமலையை வந்து காசி உஜ்ஜயினிக்கு நிகராக வந்து மோடி ஐயா கொண்டு வர போறாருன்னு நீங்க பேசுனீங்க இல்லையா? உங்க கண்ணு முன்னாடி அழிவோட அச்சுறுத்தல்ல இருக்கக்கூடிய மதுரையை தயவு செய்து பாதுகாத்து கொடுங்க. இந்த மதுரை மாநகரம் அப்படிங்கிறது தமிழக மக்களுக்கு மட்டுமானதோ அந்த மக்களுக்கு மட்டுமானதோ இல்லை, இந்திய மக்களுக்கு மட்டுமானதோ இல்லை, உலகம் பூரா இருக்கக்கூடிய ஒவ்வொரு சனாதனிக்கும் அந்த மதுரை மீனாட்சி கோவில், மதுரை பதி அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக ஆன்மா மாதிரியான ஒரு தலம். அந்நியர்கள் படையெடுப்புல இருந்து கூட தன்னை பாதுகாத்துக்கின, தக்க வச்சுக்கின பல ஆயிரம் மக்கள், லட்சம் பேர் வந்து உயிரை பணையம் வச்சு தியாகம் பண்ணி பாதுகாத்த ஒரு திருத்தலத்தை சொந்த ஆட்சியாளர்கள் கிட்ட இருந்து இன்னைக்கு நம்ம பாதுகாக்க மறந்து மறு முடியாம விட்டுட்டோம்னு சொன்னா நம்ம இருந்தும் இல்லாதவங்களா ஆயிடுவோம் சார். தயவு செய்து இந்த விஷயத்துல தலையிடுங்க. நீங்க கை இறங்கி நின்னீங்கன்னு சொன்னால் உங்கள் பின்னாடி தமிழகமே அணிவகுத்து நிற்கும். மதுரையை காப்பாற்ற மனசு வைங்க. நாற்பது வயசை கடந்துட்டேன். வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனமாக அழகனை தரிசிச்சிருக்கேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் தங்க குதிரையில பச்சை பட்டு உடுத்தி வைகையில எழுந்தருளக்கூடிய என் கள்ளழகனை இன்னைக்கு வரைக்கும் தரிசனம் பண்ற பாக்கியம் எனக்கு கிடைக்கல சார். கால் நூற்றாண்டா தவம் இருந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கும்னு இருக்கேன். என் நம்பிக்கையை காப்பாத்தி கொடுங்க சார்.